All set. இங்கேருந்து கிளம்புறதுக்கான நேரம் வந்துடுச்சு. அகமதாபாத் நோக்கி. அகமதாபாத் முந்நூற்றம்பது கிலோமீட்டர். இங்கே வந்து சூரத்து ஒரு பத்து கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டருக்கு முன்னாடி இருக்கும். சூரத் போயிட்டு ரீச் ஆகிட்டு இங்கே வந்து அகமதாபாத் போகிறோம். முந்நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு முந்நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு ட்ராவல் பண்ணலாம் வாங்க. இங்கே ஆப்போசிட்டில் தான் செல்லாம் சார்ஜ் போட்டிருக்கோம் மக்களே. நல்லா பார்த்துக்கிட்டாங்க. நான் ஐசாவும் கிளம்பிட்டோம். ஐசா போகலாமா? டோல் பிளாசா பார்க்கணும். ஏதோ ஒரு பிரிட்ஜ் வருது அப்படின்னு சொல்லிட்டு அகமதாபாத் டோல் பிளாசா அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் இன்னைக்கு வந்து நம்ம அகமதாபாத் ரெண்டு நாளும் கைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பாரு எங்கேயாவது இருக்கும் பாரு மக்களே. பார்த்தீங்கன்னா அந்த ரோடு பயங்கரமான மோசமான ரோடாக இருக்குங்க. ஒன்றுமே பண்ண முடியல எங்களால். கோப்ரோ வேறு பத்தாயிரரூவா செலவு பண்ணி சேலத்துலேருந்து வாங்கிட்டு வந்தோம் வர வழியில். இப்போ வேறு ஷேக் ஆகுது வீடியோ. லாஸ்ட் வீடியோ பார்த்துருப்பீங்க. அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா பத்தாயிரரூவா வந்துச்சு மெமரி கார்டோட சேர்த்து. இதுவும் போச்சுன்னா நான் வீடியோவே எடுக்க முடியாது. மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி வாங்க, நான் போய் சாப்பிட்டு கிளம்பலாம். நம்ம இங்கேருந்து சூரத்தை தாண்டி ஒரு அறுபது கிலோமீட்டர் வந்துட்டோம். வடோடரா போகணும் நெக்ஸ்ட்டு. இன்னும் ஒரு அறுபது கிலோமீட்டரில் வடோடரா போயிட்டோம்னா அங்கே ஒரு பேலஸ் இருக்குது, அதை உங்களுக்கு காமிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குது. சரி வாங்க மக்களே. மக்களே வணக்கம். பார்த்தீங்கன்னா வடோடரா இன்னும் ஒரு பத்து கிலோமீட்டர் தான் இருக்குது. ஆக்சுவலி வந்துட்டோம் வடோடரா. அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு டோல் பிளாஸா இருந்துச்சு. கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா பெரிய டோல் பிளாஸா இருக்குது நல்லா. இங்கே வந்து காலைல காலைல சாப்பிட்டோம் மக்களே. ரொம்ப டயர்டாக இருக்குது உடம்பு. குளிச்சுட்டு இங்கேருந்து வடோடரா போயிட்டோம்னா அங்கே ஒரு பேலஸ் இருக்குது.
ஸ்ரீ லக்ஷ்மி பேலஸோ ஏதோ ஒன்று இருக்குது. அதை பார்த்துட்டு அங்கேருந்து அகமதாபாத் நைட்டுக்குள்ளே நம்ம ரீச் ஆகணும். ரீச் ஆனால் மட்டும்தான் அடுத்த நாள் நம்ம ராஜஸ்தானுக்குள்ளே சர்வே பண்ணலாம். ஏன்னா ரொம்ப உடம்பு டயர்டாக இருக்குது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க மக்களே. ப்ளீஸ் சப்போர்ட். வாங்க போகலாம் போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம அந்த இது வாங்கி வச்சுருக்கோம், இந்த பழம். இதுதான் நம்மளை உயிர் வாழ வச்சுக்கிறது. சாப்பிடு, ஒரு தண்ணியை குடிச்சிட்டு குடி. ம் இருந்து கிளம்பலாம் மக்களே. மக்களே போகலாமா? வாங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டியா?
நீங்க ஊருக்காரங்களுக்கு மட்டும் கார்லாம் இதில் விடுறாங்க.
ஏதோ விற்கிறாங்கடி கடலப்பருப்பு.
ஆ Peanut butter peanut butter peanut butter விற்கிறாங்க மக்களே. சரி, பட்டரில் வறுத்த பீனட் விற்கிறாங்க. ஓய், உன் கையில் அது கொடுக்கணும். போலீஸ் வண்டி நிற்கிது அறிவில்ல. என்ன தண்ணி மாதிரி தெரியுது கேமரால. நான் எடுக்க மாட்டேன் அந்த மாதிரி.
நர்மதா ரிவர் இதான் ஆறு. பாலத்தை பாருங்க பிரிட்ஜை. மக்களே நம்ம இப்போ நர்மதா ரிவரில் வண்டியை ஓட்டிட்டு போகிறோம்.
நர்மதா ரிவர் நம்ம வண்டி இப்போ போக போகுது.
இது
பிரிட்ஜ் பாருங்க.
நீ போலியா? எடுத்து வர மாதிரி கேமரா
Guys, இப்போ நம்ம நர்மதா ரிவர்ல போயிட்டு இருக்கோம். நானும் ஐசாவும் இந்த ட்ரிப்பு லடாக், புதுக்கோட்டை டு லடாக் ட்ரிப்ல. மக்களே பாருங்க, ஐசா ரொம்ப ஹாப்பியா பேசிட்டு இருக்காங்க.
இருக்கே.
காய்ஸ், வெறித்தனமா போயிட்டு இருக்கோம் மக்களே. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதான் நர்மதா ரிவர், நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது இப்ப இதான் நர்மதா ரிவர்.
வண்டி ஓட்டுறது.
கைஸ், நம்ம இப்போ பெட்ரோல் போட்டோம் வண்டிக்கு ஆயிரம் ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டிருக்கோம். இது வந்து அஞ்சாவது தடவை. மொத்தம் ஐயாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு பெட்ரோல் போட்டிருக்கோம் இது வரையும். Thank you thank you பையா. இந்த டவல் ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க நமக்கு, ஏதாவது கிஃப்ட் கொடுங்கன்னு சொன்னோம். இவங்க தான், இவங்க வந்து ராஜஸ்தானா, அவர் ஓனர் மேனேஜர். கைஸ், எல்லோரும் இங்கேருந்து கிளம்பிட்டோம். பெட்ரோல் போட்டாச்சு. Thank you, bye
Bye.
இவங்க ராஜஸ்தானா, நிறைய பிளேஸ் சொன்னாங்க. ஜெய்ஸ்மா ஜெய்சல்மார் ரூட்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, சேஃப் அப்படின்னு சொல்லிட்டாங்க. Thank you, bye
Welcome. Bye.
மக்களே. இங்கேருந்து பெட்ரோல் போட்டு சார்ஜர் சார்ஜர் thank you. இங்கேருந்து கிளம்பலாம் மக்களே, கிளம்புற டைம் வந்துடுச்சு நமக்கு. ஹாய் மக்களே, வடடோரா போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் அந்த பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் அடிச்சுட்டு குளிச்சுட்டு வந்துட்டேன். ஏன்னா ஒரே ட்ரெஸ் ஏன் போட்டிருக்கேன் அப்படின்னா ஃபுல்லாக டஸ்ட்டு. இங்கே பாருங்கள், டஸ்ட் ஆகிட்டே இருக்குது. அதனால தான் சரி இதே ட்ரெஸ்ஸு போட்டு போயிடலாம், எதுக்கு ஓயாமல் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு டிஷர்ட் வச்சுருக்கேன், இதே போட்டுட்டு அப்புறம் அதனால தான் அந்த பைக் பைக்கிங் டெஸ்ட் இது எது கீழே விழுந்தாலும் எதுவும் ஆகாது, வாமாக இருக்கும் வெயிலுக்கெல்லாம். இது ஸ்னிக்கர்ஸோடது. லாஸ்ட் டைம் நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம் த்ரீ தௌசண்ட் வந்துருந்துச்சு. அதனால தான் சரி இது நல்லாயிருக்கு கம்ஃபர்டபுளாக. சரி இங்கே சாப்பிட வந்தோம். பார்த்தீங்கன்னா ஸ்டார் பக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. இது எல்லாமே இருக்குங்க. ஹோட்டலு, கஃபே, கேஎஃப்சி சூப்பராக இருக்கு. மக்களே ஒரு மசாலா தோசை ஆர்டர் பண்ணியிருக்கோம். பெப்பர் மசாலா தோசை நூற்றி எண்பது ரூபாயா. நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. அதான் சவுத் இந்தியன் இருக்குது. மிச்சம் எல்லாமே இதோ சாண்ட்விட்ஜு, பர்கர் இப்படி தான் இருக்குங்க. நம்ம அன்டயத்தில் வந்திருக்கோம். பிரியாணி கூட இல்லை, எதுவும் சாப்பாடெலாம் முடிஞ்சிருச்சான், தாலி எதுவுமே இல்லை. சரி அவளுக்கு இந்த தோசை சாப்பிட்டுட்டு கிளம்புங்க. ஹோட்டல் சூப்பராக இருக்கும் மக்களே. உள்ளே இருக்க வெரி பிக் ஹோட்டல். டிவி ஓடுது. கைஸ் தோசை வந்துருச்சு. அதுக்கு சட்னி சாம்பார் கொடுத்துருக்காங்க. மசாலா தோசைன்னு சொன்னாங்க. மசாலா இருக்கு உள்ள இருக்கு.
ம்
பிக் சைஸ் நல்ல பெரிய தோசையாக இருக்குது.
சட்டிக்கு வெளியில இருக்கு.
சாப்பிட்டு இங்கேருந்து கிளம்பலாம். வடோதரா போயிட்டு லக்ஷ்மி பேலஸை பார்க்கணும் சீக்கிரமே. பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. ஒரு வாய் சாப்பிட்டு பார்க்கலாம். ம்
இங்கிட்டு போயிடா, நடுவுல பிச்சாங்க பிங்கு காதுல இது விழுகும் கீழே.
இது மசாலா ம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு மக்களே. சூப்பர்.
அவங்க எல்லாம் என்னமோ சாப்பிட்றாங்க, என்னன்னு தெரியல.
கைஸ் விநாயகர் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு முகத்து வச்சுருக்காங்க. இந்த ஹோட்டலில் சாப்பிட்டுருங்க. பாய், thank you மக்களே. சாப்பிட்டாச்சு, இங்கேருந்து கிளம்பலாம். கைஸ் இங்கேருந்து கிளம்ப போகிறோம். ஆஃப் பண்ண இவங்க இருக்கு. இது பாருங்க நாய் வச்சுருக்காங்க.
அவ வீட்டுல வேலை பாக்குறான்னு நினைக்கிறேன்.
ம்
முட்டை திங்கணுமா நானு?
எடுத்தோடனே எண்பது ரூபா போட்டிருக்காங்க.
ஃபுட் கோர்ட்டுன்னு ஃபுட் கோர்ட்டுன்னு சொல்றாங்க. என்னடா?
எனக்கு அந்த பண்ணு பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் காலைல சாப்பிட்டேல பண்ணு, அது சூப்பராக இருந்துச்சு.
ஆ கருமம்.
மக்களே ஏதோ சைனீஸ் நல்லா எனக்கு பிடிக்காது போலி. ஆனால் நம்ம ஊரில் ஒரு கப்பல் கூட வர காவேரி வேணாம் விட்டு அதான் அடிச்சு ஊற்றுது மக்களே. என்ன பண்ணுறதுன்னு தெரில. வந்துட்டோம் மறுபடியும் ஒரு இடத்துக்கு. இந்த வடோதராவில் போயிட்டு அதை அஞ்சு மணியோட மூடிடுவாங்க. மணி வேறு இப்போ அஞ்சே கால் ஆயிடுச்சு. அந்த பேலஸையும் வெளில இருந்தால் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். மழை சரியான மழை பெய்யுது. மகாராஷ்டிரில் விட்ட மழை மறுபடியும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ச் பண்ணுங்கள். ரொம்ப கஷ்டப்பட்டு போய்கிட்டு இருக்கோம் வந்துட்டு. ப்ளீஸ் ஆதரவு கொடுங்க மக்களே. என் இனிய தமிழ் மக்களே, ஆதரவு கொடுத்து இந்த பயணம் வித் பாண்டியன் பயணத்தை தொடர வைங்க. இந்த இடத்துல ஏதோ சன்னா மசாலா, பானிபூரி இந்த மாதிரி போட்டிருக்காங்க. அது வாங்கி சாப்பிடலாம். தால் மசாலா, பேல்பூரி, சன்னா மசாலா ஐம்பது ரூபாய் மக்களே பிளேட்டு. அதனால் வேணான்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். ஐம்பது ரூபான்னு சொல்கிறாங்க ஒரு பிளேட்டு. காசு வேறு இல்லை. ஏதாவது சாப்பிட்டு வரணும். அதிகமாக காசு செலவு பண்ணக்கூடாது இங்கே. அதனால் ஓகே மக்களே பாருங்கள். கைஸ், வடோதரா உள்ளே வந்துட்டோம். இன்னும் ஒரு எட்டு கிலோமீட்டர் இருக்குது அந்த பேலஸ்ஸு. ஃபஸ்ட் டைம் வடோதரா வரோம். ஏன்னா நம்ம வடோதரா ஏற்கனவே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான். இங்கே ஒரு மிகப்பெரிய ஃபெஸ்டிவல் நடக்கும். எல்லா மக்களும் கூடி டான்ஸ் ஆடுவாங்க. அது ஏதோ ஒரு ஃபெஸ்டிவலு. அதுக்கு வர முடியல. அதுக்கப்புறம் இப்போ தான் வடோதரா வரோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
கொஞ்ச நேரம் கழிச்சு ஆன் பண்ணிக்க.